மகாராஷ்டிராவில் தன்னால் திறந்து வைக்கப்பட்ட சத்ரபதி சிவாஜி சிலை எட்டு மாதங்களில் உடைந்ததற்கு மன்னிப்பு கேட்டார் பிரதமர் மோடி. வானூர்தி நிலையங்கள் மட்டுமின்றி துறைமுகங்களிலும் குரங்கு அம்மை பரிசோதனை செய்யப்படும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். நீதிமன்ற ஆணையை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என தமிழக அரசு அலுவலர்கள் உறுதிமொழி எடுத்திருப்பதாக உயர்நீதிமன்றம் காட்டம். கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்தியஞான சபை மற்றும் பன்னாட்டு நடுவம் அமையவுள்ள இடத்தில் நடுவண் தொல்லியல் துறையினர் ஆய்வு. சிப்காட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து நாமக்கல் மாவட்ட ஆட்சியரகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் போராட்டம். வேலூர் ரங்கநாதபுரத்தில் உள்ள பள்ளியில் ஏழாம் வகுப்பு மாணவனை சரமாரியாக தாக்கியதாக தலைமை ஆசிரியர் மீது காவல்துறையில் புகார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுக்குள் அதிமுக ஒருங்கிணைப்பு முழுமை பெறும் என சசிகலா சகோதரர் திவாகரன் நம்பிக்கை. சிலை கடத்தல் தொடர்பான வழக்கில் பொன் மாணிக்கவேலுக்கு நிபந்தனையுடன் கூடிய முன்பிணை வழங்கியது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. இந்தியாவில் நாற்பத்தி ஆறு விழுக்காடு மருத்துவர்கள் பாதுகாப்புக்கு உறுதியில்லாத சூழலில் பணியாற்றி வருவதாக ஆய்வில் தகவல். வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுவதால் கர்நாடகாவில் மிக கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை.